வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு முக்கிய பொறுப்பு, திமுக போடும் தேர்தல் கணக்கு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீபத்தில் அமைச்சரவை மாற்றம் செய்திருக்கும் முன்னாடி கவுண்டர் சமுதாயத்திலிருந்து முத்துசாமி, சக்கரபாணி, சாமிநாதன், செந்தில் பாலாஜிக்குன்னு 4 அமைச்சர்கள் இருந்தாங்க. செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கவுண்டர் சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவம் மூணா குறைஞ்சிருக்கு. ஏற்கனவே கவுண்டர் சமுதாயம் அதிகமாக வசிக்கக்கூடிய கோவை, திருப்பூர் உள்ளிட்ட கொங்கு பகுதிகளில் அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் பலமாக இருக்கிறதா சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திமுக அங்கு வலுவாக தடம் பதிக்க பலவிதமான திட்டங்களை தீட்டி வருகிறது. இந்த நிலையில் கவுண்டர் சமுதாயத்திற்காக ஒதுக்கப்பட்ட அமைச்சர்களுடைய எண்ணிக்கையை குறைத்ததில் அந்த சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்களாம். கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் கரூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட அமைச்சர்களே இல்லாத மாவட்டங்களில் இருக்கின்ற நிலையில் எங்களை ஒருத்தர அமைச்சராக போட்டிருந்தால் எங்கள் சமூகம் மக்கள் திமுக பக்கம் அதிக அளவில் வருவாங்க. இருக்கிற பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறது என்ன நியாயம்னு முதலமைச்சர்கிட்ட முறையிட திட்டமிட்டிருக்கிறார்களாம். அமைச்சர் இல்லைனா என்ன, மொத்தம் மண்டலமும் சேர்ந்த ஒரு முக்கிய பொறுப்பு முன்னாள் மாண்புமிகு ஒருமித்தரும் போக இருக்காம். கோவை மாவட்டத்தில் திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏவும் கூட இல்லாத நிலையில் கோவை மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை வழக்கில் சிறைக்கு போன பிறகு ஈரோடு முத்துசாமியும் பொறுப்பு அமைச்சராக நியமித்தது திமுக தலைமை. ஆனால் அவரால் செந்தில் பாலாஜி அளவுக்கு மாவட்ட நிர்வாகிகளையும் அதிகாரிகளையும் வேலை வாங்க முடியலன்னு திமுகவினரே புகார் வசிக்க ஆரம்பிச்சு விட்டாங்க. இந்த நிலையில் இதனால் பிணைப்பில் வெளிவந்த செந்தில் பாலாஜி மறுபடியும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டாரும். ஆனால் இப்படி மறுபடியும் அமைச்சரவையிலிருந்து வழக்காக செந்தில் பாலாஜி விளங்கிட்ட நிலையில் கோவை மாவட்டம் பொறுப்பு அமைச்சர் யாருக்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. தேர்தல் நெருங்குற நிலையில் செந்தில் பாலாஜியை விட்டால் மேற்கு மண்டலத்தை யாராலும் சமாளிக்க முடியாது. அதனால் அவருக்கு மண்டலம் அளவில் ஒரு பொறுப்பு கொடுக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் திமுக தலைமை. இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி விறுவிறுப்பும் பரபரப்பும் பேசும் பொருளாகவும் அரசியல் வட்டாரங்கள் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.